நம்மளோட சோலைவனம்ன்ற காட்டுல அழகான பறவைங்க எல்லாம் சிரிச்சுக்கிட்டும் பேசிக்கிட்டும் ஜாலியா இருந்தாங்க. அப்ப மீனுக்குருவி கூட நிறைய லட்டு எடுத்துட்டு வந்திருந்தது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாரும் லட்டு சாப்பிடலாம்.
ஏ நண்பா, என்னடா இவ்வளோ லட்டு யாரு செஞ்சா, யாரு கொடுத்தா, இது எப்படி உன்கிட்ட வந்தது?
ஆமா, இது எப்படி வந்துச்சு? பார்க்கவே அழகா இருக்கு. எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு. எனக்கு தருவியா?
இது எங்க அம்மா செஞ்சாங்க. தீபாவளிக்கு நான் உங்களுக்காக எடுத்துட்டு வந்தேன். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா சாப்பிடலாம்.
ஏன் மச்சான், அங்க பாருடா, எல்லா பறவைகளும் ஜாலியா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்ல, ஒரு கூடை ஃபுல்லா லட்டு இருக்கு. அதை எப்படியாவது நம்ம சாப்பிடணும்
அப்படின்னு பேசிட்டு மில்லியும் ராணாவும் பறந்து வந்தாங்க. அப்ப எல்லா பறவைகளும் ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. ராணா கழுகும் மில்லி கழுகும் பறவைங்களை எல்லாம் சுத்தி சுத்தி வந்து அடிக்க ஆரம்பிச்சாங்க. வலி தாங்க முடியாம எல்லா பறவைகளும் அழுதுகிட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்ப மீனு குருவி மட்டும் எப்படியோ தப்பிச்சு பறந்து போயிடுச்சு.
ஏ வா மச்சான், நம்ம இந்த லட்டையும் பறவைகளையும் நம்ம இடத்துக்கு எடுத்துட்டு போலாம்.
கண்ணா, லட்டு திங்க ஆசையா? ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
அப்படின்னு ராணா கழுகும் மில்லி கழுகும் அவங்களுக்குள்ள பிளான் பண்ணி லட்டையும் பறவைங்களையும் தூக்கிக்கிட்டு அவங்களோட இடத்துக்கு போனாங்க. மீனுக்குருவியும் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வேற காட்டுக்கு போச்சு. அங்க இருந்த மரத்துல உட்காந்துக்கிட்டு இப்படி சொல்லுச்சு, ஐயோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எப்படின்னா காப்பாத்தணும், என்ன பண்ணலாம்? என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வேற வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டே இருந்தாங்க. நம்ம ஏதாவது பண்ணி முதல்ல ராணா கழுகையும் மில்லி கழுகையும் அந்த இடத்த விட்டு எப்படின்னா வெளியே வர வைக்கணும். என்ன பண்ண ராணா கழுகும் மில்லி கழுகும் வெளியே வருவாங்க அப்படின்னு மீனுக்குருவி யோசிச்சுக்கிட்டே இருந்தது. திடீர்னு மீனுக்குருவிக்கு ஒரு பிளான் மைண்ட்ல தோணுச்சு. அது என்ன பிளான்னா, நல்ல கூர்மையான குச்சிகளை மண்ணில் குத்தி வச்சு யார் கண்ணிலையும் படாம மண்ணில் குச்சிகளை புதைச்சி வச்சிருந்துச்சு. அப்ப மீனுக்குருவிக்கு இன்னொரு யோசனை வந்துச்சு. இது வந்து மில்லி கழுகுக்கு ஓகே, ஆனா ராணா கழுகுக்கு என்ன பண்றது? அவன் உருவத்திலையும் பெருசு, பார்க்கவே பயங்கரமா இருப்பான். அவனுக்கு வேற ஏதாவது நம்ம பிளான் பண்ணணும். என்ன பண்ணலாம்? அப்போ ஒரு மரம் இருந்தது. அதுல மீனுக்குருவி இன்னொரு ஓட்டை ஒன்று போட்டுச்சு. இதுதான் செகண்ட் பிளான். சரி, நம்ம கிட்ட இப்ப பிளான் ஏ பிளான் பின்னு ரெண்டு பிளான் வச்சிருக்கேன். நாளைக்கு எப்படியாவது ரெண்டு பிளானையும் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சிடணும். அப்பதான் நம்ம ஃப்ரெண்ட்ஸை காப்பாற்ற முடியும். இப்போ என்னோட வீட்டுக்கு போறேன். அப்பதான் நாளைக்கு காலையில சோலைவனம் காட்டுக்கு போய் என்னோட ஃப்ரெண்ட்ஸை எல்லாரையும் கூட்டிட்டு வர முடியும் அப்படின்னு மீனுக்குருவியும் அந்த ரெண்டு பிளான்லயும் அதோட மைண்ட்ல வச்சிருந்தது. இருந்தாலும் அதோட மனசுல ஒரு பயமும் இருந்துச்சு. அந்த மெல்லி கழுக கூட சமாளிச்சிடலாம், ஆனா ராணா கழுக மட்டும் ஏமாத்தவே முடியாது. கடவுளே, நீங்க தான் எப்படின்னா என்னை காப்பாத்தணும். அந்த இரவு முடிஞ்சு சூரியன் உதிக்க ஆரம்பிச்சிச்சு. கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு இன்னைக்கு எப்படியாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காப்பாத்தணும். ஏன் மச்சான் வாடா, நம்ம இந்த பறவைங்களை கொத்தி சாப்பிடலாம். ஏன்னா எனக்கு ரொம்ப பசிக்குது. இன்னைக்கு நல்லா வேட்டை போ.
ஏ நில்லுடா, உனக்கு என்ன இவ்ளோ அவசரம்? நீ சாப்பாட்டு ராமன்னு மணிக்கு ஒரு முறை நிரூபிக்கிறடா. கொஞ்ச நேரம் அமைதியா இரு. நாம போய் காலை கடன் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷா வரலாம். அப்பதான் ரசிச்சு ருசிச்சு நல்லா சாப்பிடலாம். என்ன ஓகேவா?
நீ சொல்றதும் சரிதான். ஆனா இந்த பறவைங்களை பார்க்கும்போது பசி அதிகமாகுதே, நான் என்ன செய்யறது, நீயே சொல்லு இப்படின்னு ராணா கழுகும் மில்லி கழுகும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்ப மீனு குருவியும் அங்க பறந்து வந்துச்சு. ஏ அங்க பாருடா, நேத்து மிஸ் பண்ண பறவை இன்னைக்கு நம்மளை தேடியே இந்த இடத்துக்கு வந்திருக்கு.
இது ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்குடா. நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஏ நீ வேற, அதுவே குட்டியா இருக்கு, அது போய் நம்மளை ஏதாவது பண்ணுமா? நீ என்னடா காமெடி பண்ற? நான் என்ன நினைச்சேன்னா, எனக்கு இருக்கிற பசிக்கு 4 பறவை பத்தாது. நல்ல வேளை கடவுளே பார்த்து இன்னொரு பறவையும் சேர்த்து அனுப்பி வச்சிருக்காரு.
நீ வேற அமைதியா இருடா, எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல.
இப்படின்னு மில்லி கழுகும் ராணா கழுகும் பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்ப மீனுக்குருவி தன்னுடைய பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. டேய் தடியா, என்னோட ஃப்ரெண்ட்ஸை ஒழுங்கா விட்டுடு, இல்லைன்னா நான் உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது. உன்னுடைய காலை உடைச்சு சூப் வச்சு நானும் என்னோட ஃப்ரெண்ட்ஸும் குடிச்சிருவோம். உன்னுடைய குடலை உருவி மாலையா போட்டுப்பேன். என்ன தடியா, ஒத்தைக்கு ஒத்த பார்க்கலாம் வரியா? என்னடா நம்ம அந்த பறவையை சாப்பிடலான்னு நினைச்சா அது என்ன என்னோட காலை உடைச்சி சூப் வச்சு குடிக்கிறேன்னு சொல்லுது. இது நம்ம வரலாறுலயே இல்லையே.
ஏ பறவையே, ஒழுங்கா ஓடி போயிடு. எனக்கு கோவம் வந்துச்சு உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது. உனக்கு எங்க இருந்து இவ்வளவு தைரியம் வந்துச்சு? எங்களை பார்த்து உனக்கு பயமா இல்லையா?
பயமா எனக்கா? நாங்களாம் சுனாமிலேயே ஸ்விம்மிங் போட்டவங்க, நீங்கெல்லாம் எனக்கு ஜூஜிபி மாதிரி இப்படின்னு மீனுக்குருவி தன்னுடைய கோபத்தை காட்டி ராணா கழுகையும் மில்லி கழுகையும் கோபத்தின் உச்சத்துக்கே கூட்டிக்கிட்டு போச்சு. அப்ப மில்லி கழுகு மேல ஒரு கல்லை தூக்கி போட்டுச்சு. ஐயோ அம்மா, ஏய் பறவையே, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். என்னையே அடிச்சிட்டல, உன்னை பீஸ் பீஸா கட் பண்ணி ஒரு பவுல்ல போட்டு நான் சாப்பிடல, என் பேரு ராணா கழுகு இல்ல.
ஏய் ஏய், அது பின்னாடி போகாதடா, அது நம்மள திசை திருப்ப பாக்குது.
மில்லி கழுகும் மீனு குருவி பின்னாடியே பறந்து வேகமா போச்சு. மில்லி கழுகு பின்னாடி ராணா கழுகும் வேகமா பறந்து வந்துச்சு. மீனு குருவியும் தான் நினைச்ச மாதிரியே மில்லி கழுக வர வச்சு மண்ணில் புதைச்சி வச்ச கூர்மையான குச்சிகள் மேல விழ வச்சுச்சு. பிளான் ஏல மில்லி கழுகு சக்சஸ்ஃபுல்லா மாட்டிக்கிச்சு. மில்லி கழுகும் அந்த கூர்மையான குச்சிகள் மேல விழுந்ததுனால இறந்து போச்சு. இத பார்த்த ராணா கழுகு,
என்னோட ஃப்ரெண்டையே சாவடிச்சிட்டியா? நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு
அப்படின்னு ராணா கழுகும் கோவத்துல மீனு குருவியை பிடிக்கிறதுக்காக வேக வேகமா பின்னாடியே போச்சு. அப்ப மீனு குருவியும் பிளான் பி எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சது. அங்க இருந்த ஒரு பெரிய மரத்தோட பொந்துக்குள்ள போச்சு. ஒரு ஓட்டை போட்டு வச்சிருந்ததுல அந்த வழியா வெளியே வந்துடுச்சு. அது கட்டி வச்சிருந்த கயிறை அவிழ்த்து விட்டது. அப்ப அந்த மரபாகம் மூடி ராணா கழுகும் உள்ளேயே மாட்டிக்கிச்சு. மீனு குருவி போட்ட பிளான் ஏ பிளான் பி திட்டத்தை வெற்றிகரமா முடிச்சிச்சு. அப்பாடி, நம்ம எப்படியோ ராணா கழுகியும் மில்லி கழுகியும் நான் போட்ட பிளான்ல மாட்டிக்கிச்சு. ஜாலி. இப்ப போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸை எல்லாரையும் காப்பாத்தலாம். அங்க இருந்து மீனு குருவி தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறதுக்காக சோலை காட்டுக்கு பறந்து வந்தது.
ஹே, அங்க பாரு, நம்ம ஹீரோ வரான்.
ஆமா ஆமா, நம்மளை காப்பாத்தின நம்ம தலைவர் வரான். வா தலைவா, வா தலைவா, இந்த கயரை ஃபர்ஸ்ட் கட் பண்ணி விடு, ரொம்ப வலிக்குது.
சரி சரி, வந்துட்டேன் வந்துட்டேன். மீனு குருவியும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காப்பாத்தினதுனால சந்தோஷமா இருந்துச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்த விட்டு போலாம். தன்னுடைய எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிக்கிட்டு வானத்துல பறந்து போச்சு. அப்ப சின்ன குருவி இப்படி சொல்லுச்சு,
நீ எப்படி எங்களை காப்பாத்துன? உனக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்துச்சு?
ஆமால, நீ பேசின பேச்சுக்கு உன்னை அவங்க சூப் வச்சு குடிச்சிருவாங்கன்னு நினைச்சேன். நீ எப்படியும் அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சதும் இல்லாம எங்களையும் காப்பாத்திருக்க.
அதுவா, நான் வந்து பிளான் ஏ பிளான் பின்னு ரெண்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதுல கூர்மையான குச்சை வச்சு மில்லி கழுக மாட்டி விட்டேன். இதை பார்த்தா ராணா கழுகு கோவத்துல என்ன அடிக்க வந்தது. நான் உடனே அங்க இருந்து தப்பிச்சு பிளான் பியை எக்ஸிக்யூட் பண்ணேன். அந்த இடத்துக்கு பறந்து போயிட்டேன். இது தெரியாம ராணா கழுகும் என் பின்னாடியே பறந்து வந்தது. அங்க இருந்த பெரிய மரத்துல சின்ன ஓட்டைய முன்னாடியே நைட் நான் போட்டு வச்சிருந்தேன். இது தெரியாம ராணா கழுகும் அதுல மாட்டிக்கிச்சு. நான் அந்த சின்ன ஓட்டை வழியா தப்பிச்சு வெளியே வந்து கயிறை கட் பண்ணிட்டேன். ராணா கழுகும் உள்ளேயே மாட்டிக்கிச்சு.
ஓ அப்படியா, நல்ல வேளை எங்களை பிளான் பண்ணி காப்பாத்திட்ட.
எங்க தலைவன் எங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாத்திருக்கான்.
நான் என்ன பண்ணேன், எல்லாம் கடவுள் சித்தம், கடவுள் இருக்கான் குமாரு அப்படின்னு டூட்டு காக்காவும் சின்ன குருவியும் மீனு குருவியும் எல்லாரும் சேர்ந்து ஜாலியா அந்த நாளை கழிச்சாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட Rosy TV Tamil சேனலில் மந்த்லி மந்த்லி ஒரு கான்டெஸ்ட் வைக்க போகிறேன். இந்த நவம்பர் மந்த் லாஸ்ட்டில் நவம்பர் மந்தில் போட்ட வீடியோஸில் இருந்து கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு எல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறவங்கள 3 பேருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. அதனால இந்த நவம்பர் மந்தில் போடுற எல்லா வீடியோஸையும் கவனமாக பார்த்து கான்டெஸ்ட்டில் கரெக்டாக ஆன்சர் பண்ணி சர்ப்ரைஸ் கிஃப்டை வின் பண்ணுங்க. போன வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு தன்யா, சூரியபிரபா, ரோஷினி, அப்துல் பசீத், சமீரா, நஃபா, பாலகிருஷ்ணன், அம்முஜானு, மகா கமலேஷ், வதிலியா. ஹாய் பாலகிருஷ்ணன், ஹாய் வதிலியா. இன்னைக்கு இந்த ஸ்டோரியில் மீனுக்குருவி எத்தனை பிளான் பண்ணியிருந்ததுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சு கமெண்ட்ஸில் சொல்கிறவங்களோட பேரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க வரேன். Bye bye.
Please subscribe.